தமிழகத்தில் உள்ளாட்சித் தேர்தலுக்கான அறிவிப்பாணை மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் வெளியாகும் என்று மாநில தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது குறித்து நம்முடைய செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கூடுதல் விவரங்களை பெறலாம். செந்தில்குட்டி, உள்ளாட்சி தேர்தல் தொடர்பாக மாநில தேர்தல் ஆணையம் என்ன தெரிவித்திருக்கிறது? அந்த தகவல் குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
தமிழகத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கான அறிவிப்பாணை தேர்தல் ஆணையம் தரப்பில் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி அதாவது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வெளியிடப்பட்டது. ஆனால் அந்த அறிவிப்பாணைப்படி இடஒதுக்கீடு பழங்குடியினருக்கான வழங்க வேண்டிய இடஒதுக்கீடு முறையாக வழங்கப்படவில்லை என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கின் ஒரு முக்கியமான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதாவது இரண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் மாதத்துக்குள் இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவு சென்னை உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டது. அந்த உத்தரவையும் இதுவரை நடைமுறைப்படுத்தாமல் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆகியும் உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படாத நிலையில்தான் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி இந்த நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் உள்ளாட்சி அதாவது தேர்தல் ஆணையம் செயல்பட்டு வருவதாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கில் தான் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நீதிபதிகள் சத்யநாராயணன், சுந்தர் அமர்வில் இந்த வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே கடந்த முறை இந்த வழக்கில் என்ன என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது, என்னென்ன விஷயங்களை எல்லாம் தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது என்ற கேள்விகள் எல்லாம் கடந்த முறை எழுப்பப்பட்டிருந்தது. அதற்கு கடந்த முறையே தொண்ணூறு சதவீதமான அந்த வார்டு வரையறை செய்யக்கூடிய பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து விட்டதாகவும், விரைவில் இந்த ஆண்டு மே மாதத்திற்குள் அந்த முக்கியமான விஷயத்தை பட்டியல அதாவது தேர்தல் நடத்துவதற்கான பட்டியலை தாங்கள் வழங்க இருப்பதாகவும் கடந்த விசாரணையின் போதே தேர்தல் ஆணையம் மாநில தேர்தல் ஆணையம் தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது இன்று மீண்டும் நீதிபதிகள் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது மாநில தேர்தல் ஆணையம் தரப்பில் தாங்கள் இந்த தயாராக இருப்பதாகவும் உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்கான அனைத்து பணிகளையும் ஒரு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அளவிற்கு முடித்துவிட்டதாகவும், இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்கான அந்த அறிவிப்பாணையை கண்டிப்பாக வெளியிடுவோம் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார்கள். இதை பதிவு செய்த நீதி நீதிபதிகள் இந்த வழக்கை ஜூன் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
செந்தில்குட்டி, உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.